நேற்று ராஜஸ்தான் ராயல்ஸ் வெர்சஸ் கேகேஆர் டீமுக்கு மேட்ச் நடந்தது. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா ஈடன் கார்டன் மைதானத்தில் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் பேட்டிங் இறங்கின கேகேஆர் டீமில் ஓப்பனிங்காக வந்து சுனில் நரேன், பிலிப் சால்ட் வந்து இறங்குனாங்க. இந்த வருஷம் எந்த வருஷமே இல்லாதப்போ கௌதம் கம்பீர் மட்டும் கொல்கத்தா டீமுக்கு வந்தாலே அவரோட பிளான்ஸ் எல்லாமே வந்து எந்த எக்ஸிக்யூட் பண்ணுறது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சுனில் நரேன் போன வருஷம் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்கவே இல்லை. பட் இந்த வருஷம் வந்து சு கௌதம் கம்பீர் வந்து கொல்கத்தா டீமில் வந்து வந்ததால் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சரி ஓகே நீ முன்னாடி போய் ஆடு அப்படின்ற மாதிரி வந்து இவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து அவர் முன்னாடி ஆடின எல்லா மேட்சுமே வந்து இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வச்சுருக்காரு. அவர் நேற்றைய மேட்ச்சில் அவரோட கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அவர் ஒரு செஞ்சுரி அடித்து டீமோட ஒரு நல்ல ஸ்கோருக்கு வந்து தன்னோட கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பின்னாடி வந்த பிலிப் சால்ட், வெங்கடேஷ் ஐயர், ஸ்ரேயஸ் ஐயர், ரிங்கு சிங் ஒரு நல்ல ஒரு நாக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்த ரமன்தீபன் சிங், ரகுவன்ஷி இவங்க எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை. பட் ஆப்போனண்ட்ல இருந்த பவுலர்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸ் பவுலர்ஸான அஸ்வினா இருக்கட்டும், சஹலா இருக்கட்டும், ஆண்ட்ரிச் நோர்கேவாக இருக்கட்டும், சாரி ட்ரெண்ட் போல்ட்டாக இருக்கட்டும் ட்ரெண்ட் போல்ட்டாக இருக்கட்டும், ஆவேஷ் கானா இருக்கட்டும், இவங்க அந்த அளவுக்கு வந்து டிஃபெண்ட் பண்ணவே இல்லை. இவங்களோட ரன்ஸை வந்து கட்டுப்படுத்த வந்து தவறிட்டாங்க. சரி ஓகே ஒரு இன்னிங்ஸே வந்து முடிய போகுது. முடிய போகிற சமயத்தில் சரி ஓகே இரநூத்தி இருபத்தி நாலு ரன்னை வந்து அடிச்சிடுறாங்க கேகேஆர் டீம். ஸோ அடிச்சுட்டு வின் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துட்றாங்க. இவங்க வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வழக்கம் போல் வந்து பேட்டிங் இறங்குறாங்க. ஜாஸ் பட்லர் வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்து டீமில் இறங்குறாரு. ஃபர்ஸ்ட்டு வந்து ஓப்பனிங் யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஜோஸ் பட்லர் இறங்குறாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து கடந்த மேட்சாக ஒரு ஆறு மேட்சாக வந்து பார்த்தோம்னா எந்த அளவுக்குமே ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸே கிடையாது. ட்ரீம் லெவனில் எடுத்தவங்க கூட சரி இந்த மேட்ச் அடிப்பான் அடுத்த மேட்ச் அடிப்பான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மேட்சும் அதே போல் தான் நம்பிட்டு இருந்தாங்க. சஞ்சு சாம்சன் அவரை எந்த அளவுக்கு நம்புறாருன்னு தெரியவே இல்லை. இந்த மாதிரி அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இப்போ இருக்க நிலைமைக்கு அவரை கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பட் அவரை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படின்றத பிசிசிஐ பார்த்துப்பாங்க, அது நம்மளோட வேலை இல்லை. பட் ஆனால் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு இருக்கு யசஸ்வி ஜெய்ஸ்வாலோட பர்ஃபார்மன்ஸ். இந்த மேட்சுமே வழக்கம் போல் அவர் அடிக்கவே இல்லை, அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன் அவரும் வந்து அவுட் ஆகிடுறாரு. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து யாருமே வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் அந்த ரியான் பராக் ஒரு நாக் ஆடுறாரு பட்லர் கூட இணைஞ்சு. அவர் ஒரு சூப்பரான ஒரு நாக்கை ஆடிக்கிட்டு அவர் வந்து அவரும் அவுட் ஆகிட்டு போகிறாரு. பட் ஆனால் நேற்று ஜோஸ் பட்லர் தவிர்த்து மீதி எல்லாருமே ராஜஸ்தான் ராயல்ஸ் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வந்து ஸ்பின்னுக்கு எதிராக வந்து தடுமாறிக்கிட்டே இருந்தாங்க. சுனில் நரேன் பேட்டிங்கில் மட்டும் இல்லாமல் பவுலிங்லேயும் தன்னோட கான்ட்ரிபியூஷனை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். அண்ட் then ஒரு விக்கெட்டையும் எடுத்தார். ஆண்ட்ரே ரசல் ஓவர் போட வந்தார். பட் ஆனால் அவர் பேட்டிங்லேயே அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, பவுலிங்லேயே அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல Andre Russell. And then Varun Chakravarthy ஒரு நாக் கொடுத்தாரு. அவர் ஒரு ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தார். ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து ஒரு சிம்ம சொப்பனமாக வந்து அமைஞ்சார். நம்ம வந்து நான் எப்படியாவது ரன்ஸ் போடலனாலும் நம்ம வந்து சிக்ஸ் ஃபோர்ஸ் போடலனாலும் விக்கெட்டை எடுக்கலைனாலுமே நம்ம ஒரு நாக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னோட பவுலிங்கால் கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தார். பட் என்னதான் கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தாலுமே ஹர்ஷித் ராணாவும் ரன்களை வாரி வழங்கினார். அண்ட் then விக்கெட்டையும் வந்து கொடுத்தார். ஒரு கட்டத்தில் எல்லாருமே வந்து நினச்சிட்டோம், நம்ம ரசிகர்கள் எல்லாமே மேட்ச் பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருமே என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, எங்கேருந்து இந்த டீம் வந்து வின் பண்ண போகுது, அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் எங்கேருந்து வின் பண்ண போகுது அப்படின்னு வந்து நினச்சிட்டு, ஏன்னா விக்கெட் எல்லாம் மலை மலை வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்பிக்கை இருந்தது, ஜோஸ் பட்லர் களத்தில் இருக்காப்புல, பட் நடக்கும், என்னமோ ஒன்று நடக்க போகுது, கண்டிப்பாக வந்து மேட்ச் ஒன்று சூப்பர் ஓவர் போகும், ஒன்று ராஜஸ்தான் ராயல்ஸ் வின் பண்ண போகிறாங்க அப்படின்ற நிலைமை மட்டும் இருந்துக்கிட்டு இருந்தது. ஏன் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து மும்பை விசஸ் சிஎஸ்கேல தலை தோனி அவர் ஒரு விக்கெட் கீப்பர், அவர் வந்து ஒரு நல்ல நாக் ஆடினார் லாஸ்ட் ஓவரில். அதுக்கப்புறம் வந்து எஸ்ஆர்ஹெச் விசஸ் ஆர்சிபி மேட்ச் பெங்களூரில் நடந்தது. அதுலேயும் தினேஷ் கார்த்திக் ஒரு விக்கெட் கீப்பர், அவர் அருமையான நாக் ஒரு முப்பத்தி மூணு பாலுக்கு வந்து எண்பத்தி மூணு ரன் அடிச்சுட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஜோஸ் பட்லர் அவரும் ஒரு விக்கெட் கீப்பர், அவரும் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். களத்தில் இருந்தபோது இவர் விக்கெட்டை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேகேஆரோட பவுலர்ஸ் எல்லாம் திட்டம் தீட்டிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் பட்லர் விக்கெட்டை வீ வீழ்த்த முடியல. ராவ்மன் பவல் இறங்கினார், ஷிம்ரன் ஹிட்மேயர் இறங்கினார். ராவ்மன் பவல் தன்னோட பங்குக்கு ஒரு மூணு சிக்ஸாக அடித்தார். ஷிம்ரன் ஹிட்மேயர் டக் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். கடைசி ஒரு ஓவருக்கு ஒம்பது ரன்னும் ஒம்பது ரன் அடிக்கிற மாதிரி நிலைமை இருந்தது. அந்த நேரத்தில் வந்து ஜோஸ் பட்லர் தன்னோட அவர் ரொம்பவும் முடியல, ரொம்ப ஓப்பனிங் இறங்கின பேட்ஸ்மேன் கிட்டத்தட்ட இருபது ஓவராக களத்தில் நிற்கிறாரு. லாஸ்ட் ஓவரில் நின்று தன்னோட டீமுக்கான வெற்றியை வந்து வழிவகுத்து லாஸ்ட் பாலில் ஒரு சிங்கிள் எடுத்து ஒரு பாலுக்கு ஒரு ரன் அடிக்கணும் அப்படின்ற நிலைமையில இருந்தது. எந்த பாலில் அடிக்கணுமோ அந்த பாலை மட்டும் அடிச்சுக்கிட்டு நம்மளால் முடியும், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னம்பிக்கையோட களத்தில் நின்று, ஆவேஷ்கான் தான் ஆப்போசிட்டில் இருந்தார். அவர் வந்து இல்லை ஓட முடியாது, அவர் ரன்னிங் கூப்பிட்டப்போ கூட இல்லை ஒன்றும் தேவையில்ல நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே களத்தில் நின்று தன்னோட என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடித்து மேட்சுக்கு வந்து வின் பண்ணி கொடுத்தார். இந்த ரெண்டு டீமுமே பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸில் இருக்கிற டீம். இந்த ரெண்டு டீமுமே வந்து யார் தான் பலம் அப்படின்ற மாதிரி பார்க்குற பார்க்கக்கூடிய விஷயமா இருந்தது. பட் ஆனால் நேற்று கொல்கத்தாவில் நடந்தது ஏறக்குறைய எல்லாருமே வந்து ஈடன் கார்டன் மைதானத்தில் கொல்கத்தா தான் ஜெயிக்கும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் கொல்கத்தா இல்லை, ராஜஸ்தான் பட்லரோட அடியால் தான் வந்து விழுந்தது அப்படின்ற பேர் கிடைச்சிது. அண்ட் then இது வரைக்கும் நடந்திருக்க மேட்ச்சில் என்ன ஒரு பியூட்டியான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இது வரைக்கும் முப்பது மேட்ச் தான் நடந்திருக்கு. ஐபிஎல் வரலாற்றிலே இது வரைக்கும் எந்த அளவுக்கும் இல்லாத கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பது சிக்ஸஸை வந்து ஓவரால் டீம் வந்து அடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் எல்லா டீமுமே வந்து சேர்ந்து முப்பதே மேட்ச்சில் ஐநூற்றம்பது சிக்ஸ் அடிச்சிருக்காங்க. அண்ட் then அது மட்டும் இல்லாமல் இந்த பர் மேட்சுக்கு ரெண்டு டீமுமே சேர்ந்து பதினெட்டு சிக்ஸஸை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பர் மேட்சுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓவரால் ஸ்கோர்ஸ் ரன்ஸுமே வந்து எந்த ஐபிஎல்லும் இல்லாத அளவுக்கு இந்த முப்பது மேட்ச்சில் ரொம்ப அதிகமாகவே போய்கிட்டு இருக்கு. அண்ட் then force எல்லாமே, ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து வழக்கத்தை விட இது வரைக்கும் நடந்த ஐபிஎல் சீசன்களை விட இது வந்து காட்டிலும் ரொம்பவே பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ரன்ஸ் போகிறதா இருந்தாலும் ஸ்கோர்ஸ் போகிறதா, ஆனால் விக்கெட் அந்த அளவுக்கு விழவே இல்லை. அதுதான் வந்து குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரோவ்மன் பவல் இருக்கார்ல, அவர் வந்து தன்னோட டீமுக்கு இப்போ வர டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரப்போகுது. அதுக்கு வந்து சுனில் நாராயணை வந்து கடந்த ஒரு வருஷமாக கூப்பிட்டுட்டு இருக்காரு, வாங்க டீமில் வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ செஞ்சுரி அடிச்சிருக்காரு, அசால்ட்டாக விளையாடிட்டு இருக்காரு ஓப்பனிங் இறங்கி. அதுவும் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ் எல்லாமே நல்லா தான் விளையாடிட்டு இருக்காங்க. பட் இருந்த போதிலும் சுனில் நாராயண ரோவ்மன் பவல் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காரு. பட் இவர் இல்லை, நான் வரலை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் போவாரா போக மாட்டாரா அப்படின்றது தெரியல. இன்னைய மேட்ச்ல யார் யார் வந்து சந்திக்க போறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, G T Titans versus Delhi Capitals. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல வந்து சந்திப்போம். பாய்.